விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் சக்சஸ்ஃபுல்லா ஒரு தடவை முதல் தடவையா வீதிக்கு வந்திருக்காப்ல. மடப்புரம் அஜித்குமார் படுகொலைக்கு நீதி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்ப்பாட்டம் பண்ண, கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ண இன்னைக்கு மூணு மணி நேரம் அனுமதி அனுமதி வாங்கி இருபத்தாறு நிமிஷத்துல மொத்த கண்டன ஆர்ப்பாட்டத்தையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. விஜயோட ஆர்ப்பாட்டம் என்ன, ஆர்ப்பாட்டம்னா என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் விவரமா பேசலாம் வாங்க. அனைவருக்கும் அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். தமிழக வெற்றி கழகம் விஜய் தலைமையில மடப்புரம் அஜித்குமாருக்கு நீதி வேண்டும், அதாவது நீதிமன்றத்தோட தலைமையில ஒரு விசாரணை குழு அமைக்கப்படணும் அல்லது ஓய்வு பெற்ற நீதிபதியோட கண்காணிப்புல ஒரு விசாரணை குழு அமைக்கணும் அப்படின்லாம் தான் அவங்க அந்த நீதி விசாரணை வேணும்னு கண்டன ஆர்ப்பாட்டத்தை ஒரு நடத்தி முடிச்சிருக்காங்க. ஆக்சுவலா தமிழ்நாடு அரசு அந்த வழக்கை சிபிசிஐடி கிட்ட இருந்து சிபிஐக்கு, ஒன்றிய அரசோட அதிகாரத்துக்கு மாத்திருக்கு. அவங்க விசாரணையை தொடங்கியிருக்காங்க அந்த வழக்குல. அதை சிபிஐ மேலாம் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது சிபிஐ மீது விமர்சனம் வச்சிங்க இல்லையா, பாஜகவோட கைப்பாவையாத்தான் இந்த நிறுவனங்கள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி விமர்சனம் வச்சிங்க இல்லையா, அதே விமர்சனம் இப்ப மட்டும் உங்களுக்கு இல்லையா, நீங்க ஏன் சிபிஐக்கு மாத்தி ஒன்றிய அரசு கிட்ட ஒப்படைச்சிட்டோன்னு அவங்க பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறீங்க? எங்களுக்கு நேர்மையான நியாயமான நீதி நீதிமன்றத்தின் வாயிலா அந்த கண்காணிப்புல விசாரணை வேணும் அப்படிங்கிற கோரிக்கையை முன் வச்சுதான் அந்த ஆர்ப்பாட்டம் நடந்ததா நான் கருதுகிறேன். ஏன்னா அந்த ஆர்ப்பாட்டம் அப்படி ஒரு விளக்கத்தை கொடுத்தோ அங்க கூடியிருந்த இளைஞர்களுக்கோ அல்லது இணையம் மூலமா பல லட்சம் பேர், கோடிக்கணக்கான பேர் அந்த ஆர்ப்பாட்டத்தை கவனிக்கிறவங்களுக்கு அந்த ஆர்ப்பாட்டத்தின் முக்கியத்துவம் என்ன, ஆர்ப்பாட்டம்னா என்ன அப்படிங்கிறத தமிழக வெற்றி கழகமோ விஜயோ புஸ்ஸியோ புஸ்ஸோ எந்த புஸ்ஸும் விடலாங்க. ரெண்டு ரெண்டு நிமிஷம் பேசி மொத்தமா ஒரு இருபத்தாறு நிமிஷத்துல ஒரு ஆர்ப்பாட்டத்தை முடிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு வரலாற்று சாதனையை பண்ணி தமிழ்நாட்டு கட்சிகளுக்கு முன்னுதாரணமா தமிழக வெற்றி கழகம் முடிஞ்சிருக்கு. விஜய் அவர்களுக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் முன் அனுபவம் இல்லை, புதுசா அரசியலுக்கு வந்திருக்காங்க, அதனால இப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம நியாயப்படுத்தலாம். ஏதாவது நண்பர்கள் அப்படி நியாயப்படுத்தணும்னு நினைச்சீங்கனாலும் கூட நாம என்ன சொல்ல வரோம், விஜய் வந்து ஒரு புதிய கண்டுபிடிப்பை செய்ய போறதில்லை. எல்லாத்துக்குமே முன்மாதிரிகள் இங்க இந்த தமிழ்நாட்டு அரசியல் களத்துல, இந்திய அரசியல் களத்துல இருக்கு, குறிப்பா தமிழ்நாட்டு அரசியல் களத்துல இருக்கு. அதுவும் விசிகா மாதிரியான கட்சிகள் இடம்பெற தமிழ்நாட்டு அரசியல் களத்துல நீங்க என்ன முயற்சியை அரசியல் தளத்துல எடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னாலும் அது அதை ஏற்கனவே செஞ்சு முடிச்ச ஒரு அரசியல் ஜாம்பவான்களா விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கு. ஒரு ஆர்ப்பாட்டம்னா என்ன, போராட்டம்னா என்ன, மாநாடுனா என்ன அப்படின்னு எல்லாத்துக்குமே டெஃபினிஷன் கொடுக்குற அளவுக்கு இதுதான் யா. இப்போ ஆற்றல்னா என்ன அப்படின்னு அறிவியல் வரும்ல, ஆற்றல் மாறா கோட்பாடுனா என்ன, ஆற்றல்னா என்ன, ஆற்றலை ஆக்கவோ அழிக்கவோ முடியாது அப்படின்னா அதுதான் டெஃபினிஷன். ஆற்றல் ஒன்றிலிருந்து இன்னொன்றாக மாறும் அப்படிங்கிறது அறிவியல், அதுதான் டெஃபினிஷன், அதுதான் தியரி. அப்படின்னா ஒரு ஆர்ப்பாட்டம்னா என்ன, போராட்டம்னா என்ன, மாநாடுனா என்ன அப்படிங்கிறத விசிகா நடத்திருக்கிறதா டெஃபினிஷன்.
அதுதான், அப்படித்தான், அதை தாண்டி பெருசா ஒன்றும் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு தான் அவங்க எல்லாத்தையுமே அதனோட உச்சம் தொடுற அளவுக்கு ரொம்ப சிறப்பா செயல்படுத்தி காட்டியிருக்காங்க. உங்களுக்கு என்னன்னே தெரியல அப்படின்னாலும் கூட விசிகா மாதிரி மிக சிறப்பா மாநாடோ ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ நடத்தின அதுல ஏதாவது ஒரு வீடியோ எடுத்து ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் செலவு பண்ணி அவங்க எப்படி மா ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைச்சிருக்காங்க, எப்படி அங்க தொண்டர்கள் ஒன்று சேர்றாங்க, அங்க என்ன முழக்கங்கள் இடுறாங்க, அங்க என்ன கோரிக்கைகள் வைக்கிறாங்க, கண்டன அறிக்கைகள் என்ன, அதுக்கப்புறம் தலைவரான அண்ணன் திருமா உரையாற்றுகிற அந்த உரை ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் உரையாற்றுவார். ரொம்ப குறைவான டைம் இருந்தா கூட நாற்பத்தஞ்சு நிமிஷத்துல இருந்து ஒரு மணி நேரமாவது அவர் அங்க அந்த உரையாற்றுவார். அவரோட உரை எப்படி அமைஞ்சிருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கவனிச்சிருந்தா கூட ரொம்ப சிறப்பா ஒரு ஆர்ப்பாட்டத்தை, ஒரு கண்டன கூட்டத்தை தமிழக வெற்றி கழகம் நடத்தி முடிச்சிருக்கும். இல்லப்பா விசிகாவை நாங்க கூட்டணிக்கு கூப்பிட்டோம், ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு தரோம்னு சொன்னோம், அவங்க எங்க பேச்சை கேட்கல, எங்க கூட வரமாட்டாங்க, அதெல்லாம் செல்லாது செல்லாது கிளம்பி போ அப்படின்ட்டாங்க. அதனால அவரோட போராட்டத்தை ஆர்ப்பாட்டத்தை கண்டன கூட்டத்தெல்லாம் நாங்கள் ரோல் மாடலா எடுத்துக்க மாட்டோம் அப்படின்னா இன்னும் பல்வேறு இங்க அரசியலாங்கிற அத்தனை கட்சிகளும், அண்ணன் வேல்முருகன் கட்சியா இருக்கட்டும், மதிமுகவா இருக்கட்டும், இன்னும் எத்தனையோ கட்சிகள் இயக்கங்கள் உட்பட எப்படி இயங்குது அப்படின்னு ஏதாவது ஒருத்தர் எடுத்து ப்ராப்பரா இயங்கிக்கிட்டே இருக்கிற ஏதாவது ஒரு கட்சியையோ இயக்கத்தையோ மாடலா எடுத்து அவங்களோட ஏதாவது ஒரு ஆர்ப்பாட்டத்தையோ போராட்டத்தையோ கவனிச்சு அதுக்கப்புறம் ஏற்பாடுகள் பண்ணியிருந்தா ரொம்ப சிறப்பா அந்த ஆர்ப்பாட்டத்தை, கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி முடிச்சிருக்கலாம். இங்க ஒரு எதிர்கட்சிக்கான அரசியல் வந்து ரொம்ப வலுவா தேவைப்படுது. ஆஹ் என்னதான் நடவடிக்கை எடுத்தாங்க அப்படின்னாலும் கூட, செயல்படுறாங்க அப்படின்னாலும் கூட, செயல்பட்ட இந்த விஷயத்துல நிறைய நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்க, செயல்பட்டிருக்காங்க மடப்புரம் அஜித்குமார் விடயத்துல. இருந்தாலும் கூட ஒரு எதிர்கட்சி அரசியல்ங்கிறது ஒரு அழுத்தம்ங்கிறது இருந்துகிட்டே, ஆளுங்கட்சியை நெருக்க வேண்டிய தேவை இருந்துகிட்டே தான் இருக்கு. அதை ரொம்ப ப்ராப்பரா செஞ்சு முடிக்கணும். ரொம்ப வலுவா நம்ம நம்ம தான் எதிர்கட்சி அரசியல் சிறப்பா செய்யறோங்கிற அளவுக்கு செஞ்சிருக்கலாம் ஆஹ் விஜய் தலைமையிலான தவெக. ஆனா ஜீரோ பர்ஃபார்மன்ஸ். இருபது நிமிஷத்துல எங்கேயாச்சும் ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்து முடியுமா? ஒரு மிகப்பெரிய தலைவர் வந்து பங்கேற்று கண்டன குரல் எழுப்பி முழக்கங்கள் இட்டு பேசி அந்த ஆர்ப்பாட்டத்தை இருபது நிமிஷம் இருபத்தி ஆறு நிமிஷத்துல முடிச்சிட முடியுமானா அப்படி ஒரு கின்னஸ் சாதனையை தமிழக வெற்றி கழகம் தான் நடத்தி முடிச்சிருக்கு. அண்ணன் திருமாவை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க அப்படின்னா நீங்க வெறும் கண்டன ஆர்ப்பாட்டம் மட்டுமே எடுத்துங்களேன், அந்த இஷ்யூவை ஏற்கனவே அவர் வந்து அந்த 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 பிரச்சனையை வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்னவா பாக்குது அப்படிங்கிறத அவரோட எக்ஸ்தலத்துல அறிக்கையா விட்டிருப்பார். அவங்களோட கட்சி அபிஷியல்ல அறிக்கையா விட்டு அறிக்கையா வெளியிட்டிருப்பாங்க. அவங்களோட கட்சியோட முக்கிய நிர்வாகிகள் எல்லாமே அந்த கருத்தை ஏற்கனவே வெளிப்படுத்தியிருப்பாங்க. அவங்க கட்சியோட பேச்சாளர்கள், கொள்கை பரப்பு செயலாளர்கள் எல்லாமே ஏற்கனவே டிவி டிபேட்கள்ல அவங்களோட கட்சியோட பார்வையை வெளிப்படுத்தி ரொம்ப வலுவான வாதங்களை முன் வச்சிருப்பாங்க. இதையெல்லாம் தாண்டியும் கூட அண்ணன் திருமாவளவன் பேட்டி எங்கேயாவது பத்திரிகையாளர் சந்திப்பை நடந்துச்சு அப்படின்னா அங்கேயும் அவரோட நிலைப்பாடை தெளிவுபடுத்தியிருப்பாரு. இதெல்லாம் தாண்டி அங்க ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைச்சார் அப்படின்னா அவ்வளவு நீட்டா ஒருங்கிணைச்சு யார் யார் முதல்ல பேசணும், ரெண்டாவது பேசணும், என்ன பேசணும், யாருக்கு எத்தனை நிமிஷம் எல்லாத்தையும் அழகா ஒருங்கிணைச்சு அவரும் சேர்ந்து கண்டன முழக்கமிட்டு க கண்டன தீர்மானங்களை நிறைவேற்றி அதுக்கப்புறம் இறுதியா அண்ணன் திருமா அங்க கர்ஜிக்க ஆரம்பிப்பார். மைக் முன்னாடி நிற்பார். நல்லா ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஒரு ஒரு பேராசிரியரா அங்க மாறிடுவார். முன்னாடி போர்டை போட்டு கிளாஸ் எடுக்கிற மாதிரி பேராசிரியரா மாறிடுவார். ஏற்கனவே அவங்க கட்சி நிர்வாகிகள் எல்லாம் தொடர்ச்சியா ஊடகங்கள்ல பேசியிருப்பாங்க, என்ன நிலைப்பாடுன்னு தெரிவிச்சிருப்பாங்க, கட்சி சார்பாகவும் அறிக்கை என்ன நிலைப்பாடுன்னு அறிவிச்சிருப்பாங்க. அது நிலைப்பாடை தாண்டி ஒரு விஷயம் என்ன, அதுக்கு பின்னாடி உள்ள உளவியல் என்ன, அரசுன்னா என்ன, அரசு எந்திரம்னா என்ன, எப்படி இயங்குது, அதிகாரம் எல்லாம் இருந்தாலும் கூட அந்த சிஸ்டம் எப்படி இயங்கும், அதிகாரிகளோட உளவியல் என்ன, அதிகாரம் எளிய மக்களை எப்படி அணுகுது அப்படின்னு ரொம்ப தெள்ள தெளிவா ஸ்கூல் குழந்தைங்களுக்கு பாடம் எடுக்கிற மாதிரி one by one line by லைனா ஒவ்வொரு விஷயத்தையும் அப்படி விளக்கி சொல்வார். ஒரு இப்ப இப்ப இந்த அஜித்குமார் மாதிரியான ஒரு விஷயத்த அவர் கையில் எடுத்து ஆர்ப்பாட்டம் எடுக்கிறார் அப்படின்னா என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத விஷயத்த அவரு பலதரப்பட்ட நபர்கள்கிட்ட இருந்து சேகரிச்ச விஷயத்த ரொம்ப தெளிவா ஆர்கனைஸ் பண்ணி இதுதான் நடந்திருக்கு அப்படிங்கிறத முதல்ல சொல்லிடுவார். அப்படி சொன்னதுக்கு அப்புறம் ஏன் இப்படி நடக்குது, காவல்துறையோட உளவியல் என்ன அப்படிங்கிறத ரெண்டாவது சொல்வார். என்னதான் ஆட்சி அதிகாரம், ஆட்சி அதிகாரத்தின் மீது அதிருப்திகளோ கோபமோ இருந்தாலும் கூட வெறும் ஆட்சி மாற்றம் தான் இதுக்கு காரணமா? காவல்துறையோட வேற ஆட்சிகள்ல இந்த மாதிரி நடக்கலையா? ஏன் காவல்துறை இந்த மாதிரி அணுகுமுறை இருக்குது? காவல்துறைக்குள்ள உள்ள சாதிய மனநிலை என்ன, அதிகார புத்தி என்ன, எப்படி எளிய மக்களை காவல்துறை அணுகுது, நாம சாதாரண மக்களா போனா எப்படி காவல்துறை அணுகும், நிர்வாகிகளா போனா எப்படி அணுகும், காவல்துறை அதிகாரிகள் காவலர்கள் எப்ப நம்ம கிட்ட ரொம்ப பாலிஷ்டா பேசுவாங்க, எப்ப அதிகாரத்துறையில பேசுவாங்க, எப்ப சட்டையை பிடிப்பாங்க, எல்லாத்தையும் உட்கார்ந்துகிட்டு கட்சி நிர்வாகிகளுக்கு மட்டும் இல்ல, தொண்டர்களுக்கு மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் இளைஞர்களுக்கும் பாடம் நடத்தி முடிச்சிருப்பாரு அண்ணன் திருமாவளவன். அப்படி ஏன் இந்த பிரச்சனைக்கு நாம ஒண்ணு கூடி இருக்கோம், ஏன் இந்த பிரச்சனையை நம்ம வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துறோம், யாருக்கு நம்ம அழுத்தத்தை கொடுக்கணும், எந்த இடத்துல மாற்றம் நிகழணும், நாம இங்க வந்து நின்றுக்கிறது வெறும் அடையாள அரசியல் இல்லை, வந்து செய்ய வேண்டிய தேவையான அரசியல், கொடுக்க வேண்டிய தேவையான அரசியல் அழுத்தம், பேச வேண்டிய தேவையான சமூக மாற்றம் அப்படிங்கிறத ரொம்ப தெள்ள தெளிவா அங்க கூடி நிற்கிற அத்தனை மக்களையும் ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் கட்டி போட்டு தான் பேச்சு மூலமா அவங்க மூளையில மொத்த அரசியலையும் புகுத்திருப்பார். அரசியல் பாடம் நடத்தி முடிச்சிருப்பார். நாம டிவியில பாக்குற, போன்ல பாக்குற நம்ம எல்லாரையும் அரசியல் படுத்திருப்பார். முதல்ல ஒரு பிரச்சனையை நம்ம கையில எடுக்கிறோம் அப்படின்னா அங்க போய் கூடி நின்று என்ன பேச போறோம், அரசாங்கத்தை நம்ம மிரட்டுறோம், ஆளுங்கட்சியை மிரட்டுறோம், நாங்க வந்தா இப்படி ஆயிடும், நாங்க ஆளுங்கட்சியா வந்துருவோம் அப்படிங்கிறது இல்ல ஆர்ப்பாட்டங்கள்.
அதெல்லாம் ரொம்ப இயல்பா அதோட சேர்ந்து நடக்கிறது. ஆனா உண்மையான நோக்கம் அந்த பிரச்சனையை தீர்க்கணும், அந்த பிரச்சனைக்கு ஏன் நாம கரம் சேர்த்து குரல் கொடுக்கணும் அப்படிங்கிறத கூடி நிக்கிறவங்க கிட்டயும் நம்ம சொல்லி புரிய வைக்கணும், டிவியில பாக்குறவனுக்கும் அதை புரிய வைக்கணும். நாம கொடுக்க வேண்டிய முக்கியமான சமூக பிரச்சனை இது, குரல் கொடுக்க வேண்டிய முக்கியமான சமூக பிரச்சனை இது அப்படிங்கிறத அவனோட மனசுல புகுத்திருக்கணும். அதுதான் ஆர்ப்பாட்டத்தோட கண்டன கூட்டத்தோட மிக முக்கியமான நோக்கம். அது கண்டன கூட்டமா இருந்தாலும், ஆர்ப்பாட்டமா இருந்தாலும், போராட்டமா இருந்தாலும், மாநாடா இருந்தாலும் இதுதான் வழி. நமக்கு எதுக்காக இதை செய்யறோம், எதை வலியுறுத்தி இதை செய்யறோம், செய்ய வேண்டிய கட்டாயம் என்ன, காலத்தின் கட்டாயம் என்ன அப்படிங்கிறது தெல்ல தெளிவா புரிய வைக்கும். அது இல்லாம நீங்க சும்மா ஏதோ நான் வந்துட்டேன், நான் பெரிய ஆளு, பிரபலமா இருக்கேன், நான் வந்து ரோட்ல நின்னேன்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான், ஸ்தம்பிச்சு போயிடும் தமிழ்நாடு அப்படிங்கிறது இல்ல. அப்படி கிடையாது அரசியல். ஒரு உதாரணத்துக்கு ஏதாவது ஒரு ஆர்ப்பாட்டத்தை போராட்டத்தை பார்த்துட்டு வந்து போராட்டம் நடத்திருந்தாலும் முன்னாடி நிக்கிற ரசிகர்களை தொண்டர்களா நாம மாத்திருக்கோம். ஆனா ரசிகர்களை மேலும் ரசிகர்களாவே மாத்தி விட்டுட்டு போயிருக்காப்ல விஜய். எந்த நபர்களும் பெருசா எப்படியாவது விஜயை பார்த்துடணும், நாலு பேர் நிக்கிறான், அவன் அவன் மேல நின்று வெட்டி விஜய் ஆ தலைவரை பார்த்துட்டேன் அப்படிங்கிறான், விஜயை பார்த்துட்டேங்கிறான், மரத்து மேல நின்று விஜயை பார்க்கறான். அப்படி இன்னமும் ரசிகர்களாவே இருந்து வந்து ரசிகர்களாவே கிளம்பி போய்கிட்டு இருக்காங்க. அவங்களை எப்பத்தான் அரசியல் தொண்டர்களா மாத்த போறீங்க? நீங்க தலைவர்களா, விசிகா அண்ணன் திருமா சொல்வாரு, நீங்க நான் உங்களை தொண்டர்களா பார்க்க விரும்பல, என்னோட தலைவர்களா பார்க்க விரும்புறேன் அப்படின்பாரு. அந்த அளவுக்கு நீங்க உடனே டிரான்ஸ்ஃபார்ம் எடுக்க முடியாது. குறைஞ்சபட்சம் அவங்களை அரசியல் தொண்டர்களாவது நீங்க மடை மாத்தணும். இப்படி ஒண்ணுமே தெரியாம தற்குறித்தனமா எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருந்தா எந்த ஒரு எதுவுமே அரசியல், அண்ணன் திருமா சொல்வார், அரசியல் வந்து கத்துக்கலாம் வா, தெரியலன்னா நம்ம என்ன பண்றது, தெரிஞ்சுக்கலாம் வா அப்படிம்பாரு. அரசியலை கத்துக்கன்னு சொல்லி கேள்விப்பட்டது நான் அவர்கிட்ட இருந்துதான். அப்படி நீங்க தெரியல, உங்களுக்கு எண்ணம் சரியானதா இருக்கலாம், வந்து மக்களுக்கு ச நல்லது செய்யணும்னு நீங்க நினைச்சிருக்கலாம், கத்துக்கணும், வந்து கத்துக்கலாம், அதுல ஒண்ணும் தப்பு இல்லை. ஆனா கத்துக்கிறதுக்கான முயற்சி எடுக்கணும்ல, என்ன செய்யணும், என்ன பண்ணணும், சரியான ஆட்களை கூட வச்சுக்கணும், சரியான ஆலோசனைகளை பெறணும், முன்மாதிரியான விஷயங்களை பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு முன் ஏற்பாடுமே இல்லாம ஒரு மேடையில் ஏறி ரெண்டு நிமிஷம் ஸ்டாலின் அவர்களே, ஸ்டாலின் சார் அப்படின்ட்டா அரசியலா இதெல்லாம்? உடனே நம்ம விஜய் எதிர்த்துட்டா நீ திமுக கிட்ட காசு வாங்கிட்ட, வர வர நீ விஜய் எதிர்த்து பேசுற அப்படின்னு. விஜய் அரசியலை அறிவிச்சப்பவே நாம ரெண்டு மூணு பார்ட்டா விஜயோட அரசியல் அறிவிப்பை, அரசியல் வருகையை நம்ம பேசியிருப்போம். சாதகம் என்ன, பாதகம் என்ன, விஜய் செய்ய வேண்டியது என்ன, செய்யக்கூடாதது என்ன அப்படின்னு விவரமா பேசியிருப்போம். நீங்க பாருங்க, பார்க்காம போங்க, நம்மளோட நிலைப்பாடை நம்ம தெளிவுபடுத்தணும் அப்படின்னு கிட்டத்தட்ட மூணு பார்ட்டா போட்டோம்னு நினைச்சோம். விஜயோட அந்த அரசியல், அந்த வருகை, மாநாடு, இதெல்லாம் மட்டுமே இதெல்லாம் செஞ்சிருக்கணும். வெறுமனே கொள்கை தலைவர்களா நீங்க பெரியாரையும் அம்பேத்கரையும் அறிவிச்சிட்டாலே நீங்க யோகியவான் அப்படின்னு தமிழ்நாட்டு மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க அப்படின்னு பல்வேறு விஷயங்களை ரொம்ப டீட்டெயிலா அதுல பேசியிருப்போம். இப்பவும் தீர்க்கமா சொல்றோம், விஜய விஜயை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஆதரிக்கிறது அப்படிங்கிறது அரசியல் அறமற்ற செயல்தான். யார் ஆதரிச்சாலும் சரி, இப்போ நம்ம ஆணித்தரமா சொல்றோம், உங்களுக்கு நம்மளோட இந்த நிலைப்பாட்டுல ஆதரவு கருத்து இருக்கலாம், எதிர்கருத்து இருக்கலாம். ஆனா நாம கிளியரா சொல்றோம், டிக்ளேர் அண்ணன் திரும்ப சொல்ற மாதிரி டிக்ளேர் பண்றோம், நிச்சயம் நாம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு விஜயை அவரு அப்படியே அவர் சொத்தையே தமிழ்நாட்டு மக்களுக்கு எழுதி வச்சாங்க கூட ஆதரிக்க மாட்டோம். ஏன் அப்படின்னா அது ஒரு அரசியல் அறமற்ற செயல். ஏன் அறமற்ற அறமற்ற செயல் அப்படின்னு நம்ம குறிப்பிடுறோம் அப்படின்னா, எந்த ஒரு செயலுக்குமே ஒரு முன் அனுபவம் அப்படிங்கிறது வேணும். ஒரு ஒரு அதுக்கான தயாரிப்பு காலம் இல்லது அனுபவ காலம் அப்படிங்கிறது வேணும். இந்த அலெக்ஸ்ன்னு ஒருத்தர் பாட்டு பாடிக்கிட்டு இருப்பார் இல்லையா, யூடியூப் சேனல் வச்சுக்கிட்டு, அலெக்ஸ், அவர் முழு பேர் தெரியல, அலெக்ஸ்ன்னு மட்டும் எனக்கு தெரியுது. அவரு ஒரு பேட்டியில பேசினதை நம்ம கேட்டிருப்போம். அவரு ஏதோ வெளி வெளிநாட்டுல இருந்தோ என்னமோ வேலையில இருந்து வந்துட்டு காமெடியன் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணதாகவும், அப்ப கரு பழனியப்பன் அவர்கள்கிட்ட போய் சான்ஸ் கேட்டதாகவும், அவர் அதுக்கு பதில் சொன்னதாகவும், இது என்ன சினிமா மட்டும் ஒரு வேலை இல்லையா, ஒரு தொழில் இல்லையா, அதுக்கு மட்டும் எந்த அனுபவமும் இல்லாம, எந்த ப்ரிப்பரேஷனும் இல்லாம, தயாரிப்பும் இல்லாம, தன்னை அதுக்காக தயார்படுத்திக்காம அர்ப்பணிக்காம நேரா வந்ததுன்னே நீங்க ஒரு காமெடினாவோ ஹீரோவாவோ வில்லனாவோ ஆயிடணும்னு நினைக்கிறீங்களே, அது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு கேட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார், ஒரு ஒரு பேட்டியில பகிர்ந்திருந்தார். அதை தான் சொல்றோம், அரசியலுக்கு ஒரு நடிகன் வர்றது தப்பான்னா தப்பு கிடையாது. அரசியலுக்கு புதுசா யாரும் வரலாம், அரசியலை முழுசா தெரிஞ்சுக்கிட்டு தான் வரணும்னு இல்லை, மக்களோட வலிகளை உணர்ந்தாலே அரசியலுக்கு வரலாம். அரசியலை அண்ணன் திருமா சொல்ற மாதிரி வந்து கத்துக்கலாம், பழகிக்கலாம், தப்பு கிடையாது. ஆனா அந்த அந்த நான் தான் அரசியலுக்கு தான் வந்துட்டேன்னு சொன்ன பிறகும் அந்த காலகட்டத்திலிருந்து ஆரம்பிச்சாவது மக்களோட பயணிக்க ஆரம்பிச்சிருக்கணும், மக்களோட எல்லா பிரச்சனைக்கும் குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கணும். தன்னோட நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத ரொம்ப கிளியர் கட்டா தெளிவுபடுத்தி அந்த பாதையில பயணிக்க ஆரம்பிச்சிருக்கணும். கரெக்டா தேர்தலுக்கு ஆறு மாசத்துக்கு முன்னாடி முதல் முறையா கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் முதல் முறையா தேர்தலுக்கு ஆறு மாசத்துக்கு முன்னாடி முதல் கண்டன ஆர்ப்பாட்டத்தை ஒரு கட்சியும் கட்சியோட தலைவனும் நடத்துவாங்களேன்னா அவங்கள ஆதரிச்சு நீ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து எங்களுக்கு மாற்றத்தை கொடுத்து ஏற்றத்தை கொடுத்துருவேன்னு சொல்றது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம், அது எவ்வளோ பெரிய அறமற்ற செயல். விஜய் புதுசா வந்தாரு, வரவேற்போம், அவருக்கான களம் இன்னொரு அஞ்சு வருஷத்தை கொடுப்போம். இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நீங்க உங்களோட ஒரு பயிற்சியா தேர்தலை சந்திங்க, உங்களோட உறுதியான நிலைப்பாட்டின் மூலமா தேர்தலை சந்திங்க. சந்திச்சுட்டு கண் நிச்சயம் தோற்பீங்க, எதிர்பார்த்ததோட பலமான அடி விழுகும். அதை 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 க அதை ஒரு பாடமா எடுத்துக்கிட்டு அடுத்த அஞ்சு வருஷத்துல கள வேலை செய்யுங்க, மக்கள் கிட்ட போங்க, முழுமையான நிர்வாக கட்டமைப்பை கொண்டு வாங்க, மக்களோட ஒவ்வொரு பிரச்சனைக்கும் குரல் கொடுங்க, எல்லா வேலையும் செஞ்சு உங்களோட உழைப்ப, களவேலைய, கொள்கை உறுதிய அந்த அஞ்சு வருஷத்துல மக்கள்கிட்ட நிரூபிங்க. நீங்க சரியான பாதையில போயிட்டு இருக்கீங்கன்னு மக்கள் கண்டிப்பா நம்புனா உங்களுக்கு வாக்களிக்க போறாங்க. உங்களை எதிர்கட்சி தலைவராகவோ முதலமைச்சராகவோ கொண்டு வர போறாங்க. நிச்சயம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய் ஒரு எதிர்கட்சி தலைவர் ஆயிடுவாரு அப்படின்னு சொல்றது கூட அறமற்ற செயல்தான் அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். அரசியலை உற்று நோக்கிற ஒரு நபரா, மக்களுக்கான அரசியலை பேசணும்னு தீர்க்கமான முடிவெடுத்த ஒரு நபரா, மக்களுக்கானதுதான் அரசியல் அப்படின்னு முடிவு பண்ண ஒரு நபரா, நம்மளால அரசியல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜயை ஆதரிச்சு ஒரே ஒரு தடவை கூட அவர் முதலமைச்சர்னு பேசிடவே முடியாது. அது மிக அரசியல் அறமற்ற செயல், அறமற்ற செயல் அப்படின்னு ArasiyalVengayam கருதுது. தோழர்கள் உங்கள் நிறைய பேருக்கு மாற்று கருத்து இருக்கலாம். அரசியல் வெங்காயத்தோட கருத்து இதுதான். களத்துக்கு வாங்க, கள அனுபவத்தை பெறுங்க. அனுபவம் பெற்று நீங்க ஒரு தலைவராக, அந்த அனுபவம் உங்களை தலைவராக மாற்றும். அதன் மூலமா மக்களை சந்திச்சு வாக்கு கேளுங்க. ஏத்துக்கிட்டா நீங்க சிஎம் என்ன பிஎம் கூட ஆகுங்க, யார் வேண்டாம்னா. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விஜய்க்கானது இல்லை. விஜயை முன்னிறுத்தி பேசுறது கூட அறப்பிரழ்ச்சியான செயல். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் ArasiyalVengayam சேனலுடன். நன்றி, வணக்கம். ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது ArasiyalVengayam channel வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா சண்டை செய்வோம். வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா.